வீடியோ கால் பண்ணு.
வீடியோ கால் பண்ணுறதா? நான் தான் நேர்லேயே வந்துட்டேனேடா. டேய் ஊச்ச மையாலு, அம்மா நேர்லேயே வந்துட்டேன்ல, அப்புறம் எதுக்கு வீடியோ காலு? ஆ
வீடியோ கால்
டெய்லி பழக்க தோசை.
The next day.
என்னடா பண்ணுற? வந்துட்டியாடா? ஸ்கூல் போயிட்டு வந்துட்டியா?
வாட்ச் கழுதணும்.
கழட்டணுமா? சரி கழட்டிக்கலாம். ஸ்கூல் போயிட்டு வந்துட்டியா? ஜாலியாக இருந்துச்சா இன்னைக்கு ஸ்கூலு?
வைக்க முடியல.
ம், அது ஒட்டாது. Okay, thank you. அம்மாவை நீங்கள் பார்த்துக்கிறீங்களா? ஆ thank you doctor. நீங்கள் ஒரு முத்தா கொடுத்தா எல்லா வலியும் போயிடும் டாக்டர். இந்த கண்ணு ஹக்கு.
ஊசி விட்டா
ஊசி போடுறீங்களா? போடுங்க. வலிக்காமல் போடணும். ஊசி போடுங்க, வலிக்காமல். கையில் தான் போடணும், கையில் தான் போடணும். ஆ வலிக்குது. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். வலிக்காதா? இனி வலிக்காதா? சரிங்க டாக்டர். ஓ ஓட்டுங்க டாக்டர்.
ஒட்ட முடியல.
பரவாயில்ல, அப்படியே சுற்றி விட்டுருங்க. ஆ தொப்பி இங்கே இருக்கா? ஓகே டாக்டர், நான் ஒத்துக்க. தொப்பி போடாமலே நீங்கள் தான் டாக்டர்னு ஒத்துக்கிறேன். நர்ஸ் தான் தொப்பி போடுவாங்க. Thank you. Fees இந்த லவ் தான் ஃபீஸு. Love you. ஐ டாக்டரு. என்ன பண்ணுற?
தூக்குது.
என்ன தூக்கி நீ என்ன பண்ற? நானே எந்திரிச்சுக்கிறேன் விடு, நானே எந்திரிச்சுக்கிறேன். நீ தூக்க வேண்டாம், அம்மா எந்திரிச்சுக்கிறேன். இரு, நானே எந்திரிச்சுக்கிறேன். வேண்டாம்.
இந்தது இந்தது.
ஆ நான் எந்திரிச்சுக்கிறேன், நான் எந்திரிச்சுக்கிறேன் விடு. சரி அம்மா நடக்கிறேன்.
நான் பச்சுக்கிறேன்.
வேண்டாம், நானும் நடந்துக்கிறேன்.
நான் நான் நீ கொஞ்சம் கீழே விழுந்துருவேன். வைக்கிட்டு
வழக்கிட்டு கீழே விழுந்துருவேனா? அதனால புடிச்சுக்கிறீங்களா? நானே போய்க்கிறேன்டா,
நான் கீழே விழுந்துருவேன்.
விழுக மாட்டேன்டா.
விழுவேன்.
ஆ ஆ ஆ விழுகிற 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 விழுகிற. புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ. புடிச்சிட்டியா?
The next day.
அவங்க வந்து தள்ளிக்குவாங்க, நீங்கள் தள்ள வேண்டாம், விட்டுருங்க. வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன். எவ்வளோ மாத்திரை
நான் தான் குத்தேன், நான் தான் குத்தேன்.
நீ தான் கொடுப்பீங்களா? சரி. அம்மாவுக்கு மாத்திரை கொடுக்குறீங்களா?
என்னது அம்மா
கரெக்டாக டைமுக்கு டைமுக்கு கொண்டு வந்துடுறடா நீ மாத்திரையை. சாப்பிட்டு முடிச்சோன்னே கொண்டு வந்துடுற. ஆ ம், நான் எடுத்துக்கிறேன். உனக்கு நைட்டு எது காலையில் எதுன்னு பார்க்க தெரியாது. பெருசானதுக்கப்புறம் நீ எடுத்து கொடு. இப்போ நானே எடுத்துக்கிறேன், சரியா? கூப்பிடு தாத்தா, எப்படி கூப்பிடுவேன்? பன்னீர் என்ன பண்ணுற? என்ன சாப்பிட்ட?
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லையா? வாய் காட்டு. ஆ சொல்லு. ஆ இப்போ கண்டுபிடிச்சிட்டேன். கேக் சாப்பிட்டியா?
இல்லை
பொய் சொல்லாத. ஃபஸ்ட்டு பொய் சொல்கிற நீ என்கிட்ட.
இல்லை.
இதுதான் ஃபஸ்ட்டு பொய் என்கிட்ட சொல்கிறதுல. டேய், என்கிட்ட கொண்டு வந்து காமிச்சல்ல அந்த கேக்கு சாப்பிட்டான். இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. எங்கே எஸ்கேப் ஆகுறீங்க? வா. பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டியா நீ? ஆ, பொய்யெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டியா? அப்புறம் மா, அவன் என்ன சாப்பிட்டான்? சிப்ஸா?
ஆமா.
பொய் சொல்கிற. இதுவும் பொய், பாட்டியும் சேர்ந்து பொய் சொல்கிறாங்க. எங்க அந்த ரெண்டு கேக் இருந்தது, அந்த ரெண்டு கேக்கையும் கொண்டு வந்து கண்ணில் காட்டுங்க. அந்த ரெண்டு கேக்கையும் கொண்டு வந்து கண்ணில் காட்டுங்க பார்க்கலாம். ஆ, ஓ, அப்போ ரெண்டு பேரும் கூட்டு கலவானீங்களா? ஏண்டா? ஆ, நான் ஒரு விஷயம் வேண்டான்னு சொன்னால் பாட்டி கொடுத்துட்றது. அந்த ரெண்டு கேக்கும் காட்டுங்க பார்க்கலாம். அது அந்த ரெண்டு கேக்கும் எடுத்துகிட்டு வா தங்கம். லுக்லேயே தெரியுது. போங்க போங்க. ஒன்று தான் இருக்குது, இன்னொன்னுங்க.
இல்லை, நான் சாப்பிட்டேன்.
இப்போ தெரியுதா உண்மை வருதா? அப்போ அப்படியே பொய் சொன்னியா? பொய் சொல்லக்கூடாதுல்ல.
இல்லை,
குட் பாய் பொய் சொல்ல மாட்டாங்க. ஆ, பொய் சொல்கிறது நல்ல பழக்கம் இல்லை. அதோ பாத்தியா, பொய் சொல்லிட்ட பாத்தியா என்கிட்ட? நீ ஃபஸ்ட்டு பொய் சொல்லிட்ட பாத்தியா?
இதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
ஆ, சாப்பிட்டா என்ன ஆகும்?
அப்புறமா சாப்பிட்டுக்கல, புண்ணு வரும்.
புண்ணு வருமா? சரி, சாப்பிடக்கூடாது இனிமேல், சரியா? இதே ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு பொய்யா இருக்கணும், ஓகேவா?
வேணுமா?
வேண்டாம்.
வேணுமா?
ம், அதானே வேண்டான்னு அவ்வளோ சந்தோஷப்படுற.
இங்கே பாருங்க, அம்மாக்கு மாத்துது,
என்னடா பண்ணுற?
அம்மாக்கு மாத்துது தந்த.
அம்மாக்கு மாத்திரை தர. அது வீடியோ வேறு எடுக்கிறியா நீ? டேய்,
வந்து
thank you. அவன் ஊட்டி விடுறானு.
வாங்க, இது போச்சு, வாங்க.
எதுக்கு? ஆ, இதை பிடிச்சி எதுக்கு வரணும்?
அவங்க வந்து ஊத்திடுற.
நீங்கள் ஊட்டி விடுறீங்களா?
இங்க வாங்க, இங்க பிடிச்சிக்குவாங்க.
அங்கே பிடிச்சி வர்றதுங்களா? இருங்க வரேன். கையிடுங்க.
எப்படி நடக்கணும்?
இப்படி த பிடிச்சி பிடிச்சி நடக்கணும்.
தாத்தா, நான் நான் தாத்தா எப்படி நடக்கணும்?
நீ நீங்கள் டாக்டரா? எப்படிங்க டாக்டர் நடக்கணும்?
இப்படி பிடிச்சி, இப்படி பிடிச்சி,
பிடிச்சி பிடிச்சி நடக்கணுமா? சரிங்க டாக்டர், தள்ளுங்க.
இப்படி பிடிச்சிக்கணும்.
ஆ, பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன் நடங்க.